உள்ளாட்சி அரசு செய்தியால் ஆறு பிரியாணியை அரை மணி நேரத்தில் சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என ஹோட்டல் நிர்வாகம் அறிவித்தது இதில் பங்கேற்க ஏராளமானோர் வந்ததால் ரயில் நிலைய சந்திப்பில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது கோவை ரயில் நிலைய சந்திப்பு வெளியே ரயில் பெட்டியை ஹோட்டல் போல் வடிவமைத்து உள்ளனர் இதனை கேரள மாநிலத்தைச் சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளர் பாபி குத்தகைக்கு எடுத்து ஹோட்டல் தொடங்கியுள்ளார் கடை விளம்பரத்திற்காக இன்று பிற்பகல் அரை மணி நேரத்தில் ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு என்றும் நான்கு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு என்றும் மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு என அறிவிக்கப்பட்டிருந்தது இதனை அறிந்த கோவை மற்றும் கேரள மாநிலத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் குவிந்தனர் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை ரயில் நிலைய சந்திப்பு சாலையில் நிறுத்தியதால் அங்கே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது சம்பவ இடத்திற்கு வந்த ரேஸ் கோர்ஸ் காவல்துறை சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களுக்கு அபராதம் விதித்தனர் சாதாரணமாக ஹோட்டலில் கொடுக்கப்படும் ஒரு பிரியாணி அளவை போல் மூன்று மடங்கு இருந்ததாகவும் இதனால் அதிகம் உட்கொள்ள முடியவில்லை என போட்டியாளர்கள் தெரிவித்தனர் இதேபோல் சிக்கன் பிரியாணியை பாத்திரத்தில் அமுக்கி வைத்து கொடுத்ததால் உண்ண முடியவில்லை என போட்டியாளர்கள் குற்றம் சாட்டினர் குடும்பத்தின் ஏழ்மையான சூழலை போக்குவதற்காக போட்டியில் பங்கேற்று ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வெல்லலாம் என்ற ஆர்வத்தில் வந்த போட்டியாளர் ஒருவர் ஆறு பிரியாணியை அரை மணி நேரத்தில் உண்ண முடியாமல் வருத்தத்துடன் வெளியேறினார் குறைந்த செலவில் இப்படி இலவசம் மற்றும் போட்டி நடத்துவதால் பொதுமக்களிடையே புதிதாக திறக்கப்பட்ட இந்த ஹோட்டல் எளிதாக சென்றடையும் என்பது இந்த போட்டியின் வியாபார யுக்தி என் பேரு பாபி செம்மனூர் இப்போ எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கிலோமீட்டர் ரன் யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட் அண்ட் கின்னஸ் ரெக்கார்ட் வேர்ல்ட் பீஸ் திஸ் இஸ் மை இன்ட்ரோடக்ஷன் அபவுட் மீ இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் என்ற மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்ப இன்னொரு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் சம்மானம் நாலு பிரியாணி சாப்பிட்டால் பிப்டி தௌசண்ட் மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதுக்கப்புறம் பிரோத் சாஹானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு வரைக்கும் டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் தௌசண்ட் அந்த மாதிரி ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு ஃபுட்டு ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு வந்த இருபத்தஞ்சு ஆள் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு நானூறு ஆள்கார் இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு அதுக்கப்புறம் நிறைய வருது ஆயிரம் பிரியாணி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன் நீங்க அதுக்கு அப்புறம் வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட் நிறைய ஆள்கார் தமிழ் கேரளா எல்லாரும் வந்திருக்கு ரொம்ப தூரத்து எல்லாரும் வந்திருக்கு நான் டூ பிப்டி ஆள்காரி வருமே நினைச்சேன் இப்ப போர் ஹண்ட்ரட் முடிஞ்சு இப்ப டுவெல் ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் எப்படின்னு நினைக்கிறது பரவாயில்ல எவ்வளவு வந்தாலும் இது டுவெண்டி போர் அவர்ஸ்ல பிரச்சனை ஃபுட் வேஸ்டா ஃபுட் ஃபுட் ஆகாது ஒண்ணுக்கு அப்புறம் செகண்ட் தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு அதெல்லாம் நோட் பண்றது டைம் எல்லாம் பண்றதுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கு எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே எல்லாம் செக் பண்ணிட்டு இல்லை லைக் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு சைன் பண்ணணும் நீங்க வரும்போ நீங்க ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டிலே தான் சாப்பிடணும் ஏதாவது பிரச்சனை எல்லாம் நீங்க இதுல பங்கெடுக்காது அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான் இவ்வளவு தானே ஒன் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல சேல்ஸ் இந்த மாதிரி தான் கொடுக்குறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் இல்ல லெவல்ல போடும் இப்ப கொஞ்சம் கிராம்ஸ் இப்ப இருக்கு ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும் இந்த லெவல்ல போடும் இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு போச்சே டோடி பப் டோடினா தெரியல அந்த வெள்ள கலர்ல இந்த மாதிரி கல்லு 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 அங்க போட்டிருக்க பெங்களூர் போச்சே பப் இருக்கு போச்சே நைட் கிளப் அங்க போட்டு ஒன் 100000 பியர் ஜாஸ்தி சாப்பிட்டா அங்க காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு ஆ பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்கு போட்டுருकाங்க ஜாஸ்தி गर्ल्स தான் வந்திருக்கு பெங்களூர்ல அந்த ஃபர்ஸ்ட் prize girl க்கு கிடைச்சு பொண்ணுக்கு கிடைச்சு ஓகே இவங்களும் அந்த வச்சு பார்க்குற செவன்த் பரிசு எல்லா டீ தூதுர்ல வந்து வாடகை